ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இந்த ஏழாவது மாதத்தினுடைய கடைசி ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவராகிய தேவன் நமக்கு எப்போதும் நல்லவராகவே இருக்கிறார். இந்த நாளிலேயும் ஆண்டவராகிய தேவன் இந்த பூரண மாதத்திலே எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே பவுல் முதலாம் அதிகாரத்திலே மூன்றாவது வச வசனத்தினுடைய மத்திய பகுதியிலே ஒரு ஒரு ஆச்சரியமான காரியத்தை சொல்லுகிறார். சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய், சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். வசனத்தினுடைய வல்லமையுள்ள வசனத்தினுடைய மேன்மையை இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அழகா சொல்லுகிற வார்த்தை வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் என்று சொல்லி, நம்முடைய காரியம் ஜெயமாக வேண்டும் என்றால், நம்முடைய காரியம் ஆசீர்வாதமாக வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகள் நீங்கி போக வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாற வேண்டும் என்றால், வல்லமையுள்ள வசன வசனத்தினாலே தாங்குகிற இயேசுவால மட்டும்தான் நமக்கு ஆகும் என்பதை இந்த நாளிலே நமக்கு வெளிப்படுத்துகிறார். வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவர். அந்த வசனம் தான் நமக்கு விடுதலை தரும். அந்த வசனம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த வசனம் தான் நம்மை தாங்குகிறது. அந்த வசனம் தான் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறது. ஆகவே சர்வ வல்லவர் இயேசு கிறிஸ்து அவருடைய வசனத்தினாலே நம்மை தாங்குகிற தேவன். இப்போ நம்ம வாழ்க்கையிலே நம்மை தாங்குகிற ஒருவர் அவருடைய வார்த்தையினாலே நம்மை தாங்குகிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நம்முடைய எல்லாவற்றிலேயும், வேலை ஸ்தலங்களிலேயும் சரி, நம்முடைய பிசினஸ்லையும் சரி, நம்ம சோர்ந்து போகிற நேரங்களிலேயும் சரி, நாம் தடுமாறுகிற நேரங்களிலேயும் சரி, வல்லமையுள்ள வசனம் தான் நம்மை தாங்குகிறது. இன்றைக்கு அவருடைய வசனம் உங்களை தாங்குகிறது. சோர்ந்து போக வேண்டாம். எல்லாவற்றிலேயும் ஜெயத்தை தருகிறவர் இன்றைக்கு ஒரு இந்த ஏழாவது மாதத்தில் பூரண ஜெயத்தை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? உம்முடைய சர்வ வல்லமையுள்ள வசனத்தினாலே நீர் எங்களை தாங்குகிற இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறீர். இதோ இந்த காணொளியின் மூலமாய் உம்முடைய வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் என்னென்ன காரியங்கள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய வசனம் எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றட்டும் சொல்லி ஜெபிக்கிறான்ப்பா. இந்த ஏழாவது பூரண மாதத்திலே சகலமும் ஜெயமாய் மாறுவதாக.
இதுவரைக்கும் காத்திருந்த எல்லாவற்றிலேயும் ஒரு ஜெயத்தை என் தேவன் கட்டளையிடுவீராக. உம்முடைய வசனம் தாங்கட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே. ஆமென், ஆமென். சர்வ வல்லமையுள்ள வசனம் நம்மை தாங்கும். சோர்ந்து போக வேண்டாம். God bless you. God bless you.